இல்ல, அண்ணாமலையை பொறுத்த மட்டும் சார், பாஜக போத் பாஜக அதிமுக ரெண்டு சைடுல இருக்கிற தலைவர்களும் அவர் மேல கோபமா இருக்காங்க. ஏன்னா வந்து கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒற்றுமை இருந்தா, ஒன்றுபட்டு கூட்டணி அமைச்சிருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கலாம்னு அவங்க கருதுறாங்க. எடப்பாடி சிஎம் ஆக வேண்டாம்னு இருக்கா? அதுக்கு எதை சொல்றீங்க போது ஏன் சொல்றீங்க அந்த விஷயத்த? இந்த விஷயத்த சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையாங்க. ஒரே ஸ்டாண்டுங்க, கட்சி ஒரு முடிவு எடுத்துருச்சுங்க, எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறோங்க, ஆட்சியில பங்கு இருக்கா இல்லையா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எல்லாம் amit shah முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதெல்லாம் இருக்கு. என்ன தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தனிப்பட்ட முறையில நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அதிமுகனால. ஏன்னா அவர் வந்து amit shah சொன்னதே ரிப்பீட் பண்றாரு, என்டிஏ ஆட்சி தான் நடக்கும், ஆட்சியில் பங்கு உண்டு, இதெல்லாம் நான் சொல்லைங்க, amit shah சொல்லியிருக்காருங்கன்னு அதை சொல்றாரு. அப்புறம் அவரை கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க மேலிடத்துல இருந்து, நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒத்துழைக்கணும், இல்லாட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்க பதவி வச்சிருந்தோம் அதுக்கு நாங்க டிலே பண்ணுவோம், அது கொடுக்கறதை யோசிப்போம்னு சொன்ன உடனே தான் திருநெல்வேலி கூட்டத்துக்கு அப்புறம் எடப்பாடி முதலமைச்சர்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நேரடியா அவர் மீட்டிங்ல கலந்து கொள்ளாம எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்றது வந்து டெல்லி தலைமையில இன்னும் கோபத்தை அதிகரிச்சிடாதா? தமிழ்நாடு பாஜக தலைவர்களுமே அவர் கூட இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை தவிர்த்துக்கிற மாட்டாங்களா? அவர் தனிமைப்படுத்தப்பட்டுருவார்ல சார்?
மொத்தத்துல அடிப்படையான விஷயம் என்னன்னா, இவர் சரியான ஒரு கூட்டணிக்கு சரியான ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாரா மாட்டாரான்றதுல ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அந்த சந்தேகம் வந்து நேற்று வந்து இவர் அங்க போகாததுக்கு காரணம் அதுதான். அந்த சந்தேக கேள்வி கேட்பாங்கன்னு போகல. அதனால வந்து இனிமேல் அண்ணாமலையை ஓரம் கட்டுவாங்களா ஒதுக்குவாங்களா எப்படி விஷயங்கள் இனிமேல் தான் நடக்கும்.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஒரு பக்கம் பாஜக கூட்டணிக்குள்ள இவ்வளவு சலசலப்புகள் ஏற்படும் போது இன்னொரு பக்கம் அமித்ஷா நடத்திய அந்த கூட்டத்துல முன்னாள் பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை பங்கேற்கவே இல்லை. அமித்ஷாவும் அந்த கூட்டத்துல என்ன சொல்றாருன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு தேர்தலுக்கு கடுமையா உழைங்க, வெற்றி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அண்ணாமலை பங்கேற்காத எப்படி பாக்குறீங்க? அதற்கு முந்தைய நாள் சென்னையில வந்துட்டு nirmala sitharaman தலைமையில ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதுல வந்துட்டு அதுலயே அண்ணாமலை அவர்கள் பங்கேற்கல. அண்ணாமலை அவர்களை nirmala sitharaman குறை பேசியிருக்கிறார், அவராலதான் ஒரு சீட் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி பேசியிருப்பதாக மீடியாக்கள்ல செய்தி விடுவதை பார்க்க முடியுது. அதனாலதான் கோவிச்சுக்கிட்டு டெல்லியில போய் அவர் பங்கேற்கலையா? பாஜகவில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலையை பொறுத்த மட்டும் சார், பாஜக போத் பாஜக அதிமுக ரெண்டு சைடுல இருக்கிற தலைவர்களும் அவர் மேல கோபமா இருக்காங்க. ஏன்னா வந்து கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒற்றுமை இருந்தா, ஒன்றுபட்டு கூட்டணி அமைச்சிருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கலாம்னு அவங்க கருதுறாங்க. அது இப்போ வாய்ப்பு பறிபோனதுனால அவங்க ரெண்டு பேர் சைட்லையும் கோபமா இருக்காங்கன்றதான் உண்மை. ஐந்துல இருந்து பத்து இடங்கள்லையும் வெற்றி பெற முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க, வெற்றி பெற்றிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அவர் கட்சி வளர்க்கறதுக்கு பாடுபட்டாரு, என் மண் என் மக்கள் யாத்திரையெல்லாம் போனாரு, திமுக பத்தி பரபரப்பா பேட்டி கொடுத்தாரு, தமிழ்நாடு பாஜகவை பேசு பொருளா வச்சிருந்தாரு, எல்லாம் கரெக்டா. அவரை பத்தி மோசமான விமர்சனங்கள் இருக்கு. வார் ரூம் வச்சுட்டு அவர் என்னென்ன அட்டகாசம் பண்ணாருலாம் அது ஒரு பக்கம் விமர்சனங்கள் அவர் மேல இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால பாஜகலயே அவர் மேல கடுப்பா இருந்தவங்களும் இருக்காங்க நிறைய பேர், மேலிடத்துக்கு போக ஆரம்பிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவர் என்ன சொன்னார், எப்படியாவது பாஜகவை தமிழ்நாட்டில் ஆட்சி கொண்டு வேண்டிய அவர் அண்ணாவை விமர்சனம் பண்ணாரு, ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாரு, எடப்பாடி விமர்சனம் பண்ணாரு. அவரு எடப்பாடி தனியா போயிட்டார். அப்புறம் வந்து எடப்பாடி தனியா போன பிறகு என்ன ஆச்சுன்னா, அது அது பார்லிமெண்ட் தேர்தல் தேர்தல் சந்திச்சாங்க. சந்திச்ச பிறகு இணைஞ்சாங்கன்றது வேற விஷயம். ஆனால் இணைந்த பிறகு அண்ணாமலை வந்து இந்த கூட்டணிக்கு வந்து உரிய ஆதரவு கொடுப்பாரா, உரிய வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா வந்து அது அவங்க மேலிடத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு அவர் பேர்ல. ஏன்னா அவர் வந்து அமித்ஷா சொன்னதே ரிப்பீட் பண்றாரு, என்டிஏ ஆட்சி தான் நடக்கும், ஆட்சியில் பங்கு உண்டு, இதெல்லாம் நான் சொல்லைங்க, அமித்ஷா சொல்லியிருக்காருங்கன்னு அதை சொல்றாரு. அப்புறம் அவரை கூப்பிட்டு வான் பண்ணாங்க மேலிடத்துல இருந்து, நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒத்துழைக்கணும், அது வெற்றி பெறத்துக்கு ஒத்துழைக்கணும், இல்லாட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் பதவி வச்சிருந்தோம் அதுல நாங்கள் டிலே பண்ணுவோம், அது கொடுக்கறத யோசிப்போம்னு சொன்ன உடனே தான் திருநெல்வேலி கூட்டத்துக்கு அப்புறம் எடப்பாடி முதலமைச்சர்னு பேச ஆரம்பிச்சிட்டார். ஆக்சுவலா வந்து டக்குன்னு மாறிட்டார் ஆக்சுவலா. ஆனாலுமே வந்து அவர் என்ன சொல்றாரு பேசுற இடத்துல எல்லாம், என்னை பத்தி நீ என்னுடைய கருத்தை தனியா கேட்டீங்கன்னா என்னோட கருத்து தனி, ஆனா கட்சி மேலிடம் முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு அடிக்கடி. அப்ப கட்சி மேலிடம் முடிவு பண்ணிடுச்சு ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறது, முதலமைச்சரா எடப்பாடியை சொல்றது போன்ற விஷயங்களை சொல்லிட்டு நீங்க வந்து திடீர்னு எனக்கு தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்குன்னா அப்ப உங்க தனிப்பட்ட ஒப்பீனியன் வந்து எடப்பாடி சிஎம் ஆக வேண்டான்னு இருக்கா? அதுக்கு எதை சொல்றீங்க போது ஏன் சொல்றீங்க அந்த விஷயத்த? இந்த விஷயத்த சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையாங்க. ஒரே ஸ்டாண்டுங்க, கட்சி ஒரு முடிவு எடுத்துருச்சுங்க, எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறோங்க, ஆட்சியில பங்கு இருக்கா இல்லையா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எல்லாம் அமித்ஷா முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதெல்லாம் இருக்கு. என்ன தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தனிப்பட்ட முறையில நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அதிமுகனால, அதிமுக நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா அவங்க வந்ததுனாலதான் உங்க பதவி பறிபோச்சு. அந்த ஒரு அழுத்தம் வந்து உங்களுக்கு மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு, அந்த கோபம் வந்து உங்க மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. எப்படா சான்ஸ் கிடைக்கும், நம்ம வந்து இந்த கூட்டணியை வந்து கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனை உண்டாக்கலாம், அல்லது கூட்டணி வெற்றி பெறாத அளவுக்கு ஏதாவது பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் உங்க மனசுல ஓடினா அது ஆச்சரியப்படுற விஷயமா நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா நீங்க பழிவாங்கப்பட்டிருக்கீங்க, இபிஎஸ்னால பழிவாங்கப்பட்டிருக்கீங்க. அவர் ஒரு கட்சி உள்ள வர்றதுக்காக உங்களை வந்து பலி கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து பதினஞ்சு பதினெட்டு மணி நேரம் உழைச்சிங்க, பாஜக பாஜக வந்து தமிழ்நாட்டில் செல்வாக்கா கொண்டு வரணும்னு பார்த்தீங்க, பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க, கூட்டணியோட பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க. அது வந்து பெரிய வெற்றி நீங்க சொல்லிக்கிறீங்க. ஆனா அது பெரிய வெற்றி இல்லைன்றது என்னுடைய கருத்து. அது நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும், அது பெரிய பெரிய வெற்றி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு தனி விவாதம் வச்சுக்கோங்க. ஆனா அவங்க நினைக்கிறாங்க பெரிய வெற்றின்னு நினைக்கிறாங்க, அண்ணாமலை தரப்புல நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிலாம் பாடுபட்ட நம்மள ஒரு கட்சி உள்ள இருந்ததுக்காக பலி கொடுத்துட்டாங்க. இத்தனைக்கும் அண்ணாமலை போய் தலைமையிட்ட வந்து நீங்க எப்படிப்பட்ட கூட்டணினா வச்சுக்கோங்க, நீங்க சொல்றபடி நான் ஒத்துழைக்க ரெடியா இருக்கேன்லாம் சொன்ன பிறகு கூட அவர் தூக்கிட்டாங்க பதவியை விட்டு. அது எடப்பாடியோட அழுத்தம் தான் காரணம். அப்போ அவருக்கு அந்த மனசுல அந்த அழுத்தம் இருந்துட்டே இருக்கும். அவர் யார்கிட்டயோ தனியா பேசும்போதோ, பிரைவேட்டா பேசும்போதோ, ஆஃப் the ரெக்கார்டோ யார்கிட்டயோ பேசும்போதோ, இவங்க எப்படி வெற்றி பெற்றுறாங்க பார்த்தலாம், இது மாதிரி இந்த எடப்பாடி எப்படி சிஎம் ஆயிடுறாரு பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ லூஸ் டாக் விட்டுருக்கிறதா ஒரு தகவல் வருது ஆக்சுவலா.
இது வந்து மேலிடத்துக்கு போயிருக்கு ஆக்சுவலா. இதனால தான் நேற்று வந்து அவர் அங்க வந்தா அவரை கொஸ்டின் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருந்தாங்க. அவரை கொஸ்டின் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருந்தாங்க. அதனாலதான் இவர் போகல. சார், அமித்ஷா ஒரு முக்கியமான தலைவர் சார். அவர் ஒரு மீட்டிங் கூப்பிடுறாருன்னா எல்லா மாஜி தலைவர்களும் முன்னாள் தலைவர்களும் போறாங்கன்னா இவர் ஏன் இவரையும் கூப்பிட்டுருக்காங்க? இவர் போகலன்னா இவர் அங்க போய் பதில் சொல்லணும். இவர் அங்க போய் பதில் சொல்றதுக்கு ரெடியா இல்லை. அதனால திருமணம் இருக்குன்ட்டார். திருமணம் வந்து முக்கியம் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு அரசியல் தலைவர் கட்சி தலைவர் சொல்றதான் கேட்பாரே தவிர திருமணத்துக்கு போயிட்டு இருக்க மாட்டார். அவர் போயிட்டு வந்து அப்புறம் திருமணம் நடக்கிற வீட்டுக்கெல்லாம் போய் வாழ்த்து சொல்லுவார், அது வேற விஷயம். அதனால நேற்று அவர் போகாததுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு. அது வந்து மேலிடம் மேல ஒரு சந்தேக பார்வையை வச்சுட்டாங்க. இவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சரியா ஒத்துழைக்க மாட்டாரு, இவர் ஏதாவது தனியா ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருக்காரோன்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. தேர்தல் நெருக்கத்துல இவர் ஏதாவது தகராறு பண்ணுவார். நேற்று அமித்ஷா பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு, அவர் எம்எல்ஏ சீட்டு கூட தமிழ்நாட்டில் அவர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆஹ் ஹிந்தியில சொல்லியிருக்காராம், அவரை வந்து தமிழ்நாட்டை தூக்கி தூரம் கொண்டு வாங்க, தூரம் கொண்டு வாங்க அப்படின்னாராம். தூரம் கொண்டு வரணும் அவரை தமிழ்நாட்டிலேருந்து, சென்ட்ரல்ல கொண்டு வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருங்க, தமிழ்நாட்டுக்கு அவருக்கும் சந்த சம்மந்தமே இருக்கக்கூடாது, சீன்ல இருந்து தூக்குங்க அப்படின்ட்டார். அவர் சீன்ல இருந்து தூக்குங்கன்னு அமித்ஷா சொல்றாருன்னா அப்ப அமித்ஷாக்கு என்ன மாதிரி தகவல் வந்திருக்கும்? இப்போ இது எப்படி நம்ம பார்க்கணும்னா, இப்போ இப்போ தனியா ஒரு திட்டம் வச்சிருக்கிற அண்ணாமலை அப்படின்னு நம்ம யூ யூகிச்சால் அது அந்த அந்த யூகம் எப்போ உண்மையாகும் அப்படின்னா, சப்போஸ் அண்ணாமலைக்கு வந்து தேசிய அளவில் ஒரு பதவி கொடுத்துக்கோங்க. அண்ணாமலை பலமுறை சொன்னது என்னன்னா, என்னுடைய பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கும், நான் வெளியில எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்வார். அப்போ ஒரு பதவியை கொடுத்து உனக்கு தமிழ்நாட்டுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லப்பா, நீ அருணாச்சல பிரதேஷ் மிசோரம் எல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா அவர் தமிழ்நாட்டை விட்டு போவாரா மாட்டாரா, அந்த சமயத்துல அந்த பதவியை ஏத்துப்பாரா மாட்டாரான்னு அவர் முடிவு பண்றதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவருக்குள்ள வருத்தம் என்ன ஏதுன்றது. அப்ப இனிமேதான் அது பொறுத்திருந்து பார்க்கணும், பாஜக என்ன பதவி கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறாங்களா, அதெல்லாம் பார்க்கணும். ஆனா ஒரு சந்தேக ஊசி அவர் மேல நிக்குது, தலையில ஒரு தலையில தலைமையில நிக்குது.
நேரடியா அவர் மீட்டிங்ல கலந்து கொள்ளாம எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்றது வந்து டெல்லி தலைமையில இன்னும் கோபத்தை அதிகரிச்சிடாதா? அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? தமிழ்நாடு பாஜக தலைவர்களுமே அவர் கூட இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை தவிர்த்துக்கிற மாட்டாங்களா? அவர் தனிமைப்படுத்தப்பட்டுருவார்ல சார்?
கண்டிப்பா இதுக்கு நீங்க கேட்கிற விஷயங்கள் இனிமே தான் நடக்கும், இனிமே தான் நடக்கும் நீங்க கேட்கிற விஷயங்கள். ஏன்னா அமித்ஷா இந்த அளவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு தொலைக்காட்சியோட நிருபர் அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, டெல்லியில இருக்கிற அவர் சொல்ற விஷயம் இதுதான். ஆக்சுவலா அவர் ஹிந்தியிலேயே சொன்னாராம் அமித்ஷா, உள்ள கூட்டத்துல கலந்துட்டவங்க வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாரா, தமிழ்நாட்டில இருந்து அவர் தூரம் கொண்டு போடணும் அவரை, தமிழ்நாட்டுல எம்எல்ஏ சீட் கிடையாதுன்னு எல்லாம் ஹிந்திலேயே சொல்றாராம். அது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கு அவர் என்ன சொன்னாருன்ட்டு. அது மாதிரி ஏன் அவர் அவ்வளவு கோவப்படுறதுக்கான காரணம் என்னன்னு அவங்களுக்கு புரியலையாம். ஒருவேளை அவருக்கு என்ன எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபர்மேஷன் அமித்ஷாக்கு வந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. இவர் என்ன மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி எல்லாம் அவங்க மானிட்டர் பண்ணிருப்பாங்கல்ல, ஐபியில மானிட்டர் பண்ணிருப்பாங்கல்ல, அது என்ன மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணாரு, என்ன பேசினாரு, போன லூஸ் டாக் ஏதாவது விட்டாரா எங்கேயாவது, அதனாலதான் அவர் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இப்ப என்ன சமீபத்தில் தன்னுடைய விசுவாசத்தை மேலும் மேலும் சொல்ற விதமா அடிக்கடி எடப்பாடியை முதல்வராக்கி தர வேண்டும், எடப்பாடியை முதல்வராக்கி தர வேண்டும்னு திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்றாரு. அது வந்து ரொம்ப செயற்கையான விஷயமா இருக்கு. அவருடைய கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது அவர் பேசுறது வந்து இயல்பான ஒரு மாற்றமா தெரியல, செயற்கையா இருக்கு ரொம்ப. டக்குன்னு நீங்க மாறுறது இருக்குல்ல, அதை வந்து பளிச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அங்க திருநெல்வேலியில அவர் பேசும்போது இந்த ஃப்ளோல பாத்தீங்கன்னா பேசும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு வராரு, ஒரு சின்ன ஒரு கேப் வருது, ஏதோ சொல்ல வராரு, டக்குன்னு என்ன பண்றாரு, எடப்பாடி அண்ணனை முதல்வராக்கியே தருவோம் அப்படின்றார். ஒரு ஒரு கேப், ஒரு பாஸ் ஒண்ணு வருது நடுவுல. அப்போ அவர் மனசுக்குள்ள வேற ஏதோ ஒரு விஷயம் ஓடுது, அதை டக்கு கட் பண்ணிட்டு எடப்பாடியை முதல்வர் ஆக்குவோம்னு சொல்றாரு. ஸோ அவர் மனசுக்குள்ள வேற ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கு. அவர் மன முழு மனதோட எடப்பாடியை சிஎம் ஆக்குன்னு அவர் சொல்றதுக்கான வாக்கு வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா ஒரு பதவி இழந்த அரசியல்வாதி தான் யாரால் பதவி இழந்தோம் என்பதை வந்து மறக்கவே மாட்டான். அவன் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பான். நான் பதவி இழந்த பல பேர்கிட்ட வந்து பதவி இழந்த பிறகு பேசியிருக்கேன். எப்படி வேதனைப்படுவார்கள், எப்படி பழி வாங்குறதுக்கு துடிப்பாங்கன்னு நான் பர்சனலாவே பார்த்திருக்கேன். அது மாதிரி இருக்கும்போது இவரும் கிட்டத்தட்ட அண்ணாமலையும் அதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்காரு ஆக்சுவலா. அதனால அவர் வந்து அதிருப்தியில இருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு. பாஜக வட்டாரத்துல இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. நேத்துல இருந்து இது ஒரு பெரிய பேச்சா இருக்கு. ஆனா இனிமே அவர் ஓரங்கட்டப்படுவார். அவர் தனியா தனியா இன்டர்வியூ வேற கொடுக்குறாரு. நயினாருக்கு இவரே தனித்தனியா இன்டர்வியூ கொடுக்குறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி இவரும் நிறைய இன்டர்வியூ கொடுக்குறாரு. அது வந்து நயினாரோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு நிறைய. அது நயினாருக்கு வந்து ரொம்ப சங்கடத்தை உண்டாக்குது ஆக்சுவலா. அது வேற ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் போயின்னு இருக்கு வச்சுக்கோங்க. மொத்தத்துல அடிப்படையான விஷயம் என்னன்னா, இவர் சரியான ஒரு கூட்டணிக்கு சரியான ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாரா மாட்டாரான்றதுல ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அந்த சந்தேகம் வந்து நேத்து வந்து இவர் அங்க போகாததுக்கு காரணம் அதுதான். அந்த சந்தேகம் கேள்வி கேட்பாங்கன்னு போகல. இவரெல்லாம் அவருக்கு அங்க போனா மேலிடம் கண்டிப்பாக சில விஷயங்களை அவருக்கு ஏதாவது சொல்லுவாங்க, கடுப்பிடிப்பாங்கன்னு நினைச்சு கூட போகாத இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து இனிமேல் அண்ணாமலையை ஓரங்கட்டுவாங்களா, ஒதுக்குவாங்களா, எப்படி இருக்கும் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை ஏதாவது சமாதான கொடி ஏற்றுவாங்களா? ஏன்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு தமிழக பாஜக ஒரு செட் இருக்கு, அவரு உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த ஒரு ரெண்டு வருஷ காலத்துல உருவாக்கி வச்சிருக்காரு வச்சுக்கோங்க. அவங்க அவங்களுக்கு என்னன்னா, அவர் எங்க பேச போனாலுமே மற்ற தலைவர்கள் இருக்கும்போது கை தட்டுறாங்க. அவர் எழுந்த உடனே அவர் வரும்போது கை தட்டுறாங்க, போகும்போது கை தட்டுறாங்க. அண்ணாமலை ஜி ஜிக்கு வாழ்த்துக்கள்லாம் வாழ்க வாழ்கலாம் சொல்றாங்க. இதெல்லாம் மற்ற தலைவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, என்ன இவர் பெரிய சாதிச்சிட்டாரு, இவருக்கு கை தட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்கன்னு ஒரு கோபத்தை உண்டாக்குது. அது இயல்பான ஒரு ஈகோ தான் வச்சுக்கோங்களேன். அது மாதிரி ஒரு கோபத்தை உண்டாக்குது. அதனால மொத்தத்துல டோட்டலாவே அண்ணாமலை வந்து எவ்வளவு துடிதுடிப்பா பரபரப்பா செயல்பட்டாரோ அதுவே வந்து அவருக்கு ஒரு பின்விளைவுகளை உண்டாக்கி அவருக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்கி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. அவருடைய அதிகபட்ச பேச்சுங்கிறது வந்து கிட்டத்தட்ட அவருக்கே ஒரு வினையா திரும்பிடுத்தோன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா வந்து.